மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களை தனியாக அறிமுகம் செய்ய தேவையில்லை. மூணு முறை நாடாளுமன்ற உறுப்பினரா, ஒன்றிய அமைச்சரா, மத்திய சென்னையினுடைய குரலா மட்டுமல்ல, தமிழ்நாட்டு உரிமை குரலா ஒழிச்சவர் தயாநிதி மாறன் அவர்கள். ஒன்றிய அமைச்சராக இருந்தபோது உலக புகழ்பெற்ற மின்னணு நிறுவனங்களை தொழில் தொடங்க இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்தவர். தலைவர் கலைஞரின் மனசாட்சியான அண்ணன் முரசொலி மாறன் அவர்களுடைய அன்பு மகன். மீண்டும் மத்திய சென்னை குரலா நாடாளுமன்றத்தில் ஒலிக்க தயாநிதி மாறன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வெற்றி வேட்பாளராக தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். எழுத்தாற்றல், கவியாற்றல் என பன்முகம் ஆற்றல் கொண்ட தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பேராசிரியர் பணியை விட்டுவிட்டு மக்கள் பணிக்காக வந்தவர். தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பை பெற்ற மறைந்த என்னுடைய ஆருயிர் அண்ணன் தங்கபாண்டியன் அவர்களுடைய அருமை மகள், திராவிடத்தின் குரலாக, தென் சென்னையின் குரலாக தமிழச்சி தங்கபாண்டியனின் அவர்களுடைய குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து ஒலித்திட உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும். இவர்கள் இருவரையும் கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும். தயாராகிட்டீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. இப்ப வேட்பாளர்கள் உட்காரலாம்.